Apsara Classic channel. 57 வயதான பப்ளு தன்னை விட வயது குறைவான பெண்ணை காதலித்து இருவரும் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்து வந்தனர். பல தனியார் சேனலுக்கும் இருவரும் ஒன்றாக பேட்டியளித்து தங்களது காதலை வெளிப்படுத்தியிருந்தனர். அவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்களை அடிக்கடி பகிர்ந்தும் வந்தனர். இருவரும் விரைவில் திருமணம் செய்வார்கள் என ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு ஒன்றாக இருக்கும் புகைப்படத்தை சமூக வலைதளங்களிலிருந்து நீக்கினார்கள். இதனால் இவர்கள் பிரிந்து விட்டார்கள் என்று பேசப்பட்டு வந்த நிலையில் திடீரென ஒரு பேட்டியில் எங்களுக்குள் என்ன வேணா நடந்திருக்கலாம், நாங்கள் இருவரும் ஒரு கட்டத்தில் பிரியலாம் என்று நினைக்கும் போது பிரிந்துவிட்டோம். அவர் கொடுத்த அனைத்து பொருட்களையும் அவரிடம் கொடுத்து விட்டேன். நல்லவேளை எங்களுக்குள் திருமணம் நடக்கவில்லை, அதுவரைக்கும் சந்தோஷம் என கூறியிருந்தாள் sheetal. இந்நிலையில் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு ஆணின் கையை பிடித்தபடி நீண்ட காதல் பதிவை வெளியிட்டு தன்னுடைய திருமணத்தை உறுதி செய்துள்ளார் sheetal. அவர் கல்யாணம் செய்த நபர் ஒரு தடகள வீரர் என்றும் ஜிம் பயிற்சியாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.